சாமி, காட்டில் சுற்றணும் அப்படின்னா காட்டு முனியப்பன் எதை வீச்சருவோட போவார்? ஏன்னா காட்டில் போகிறப்ப அருவம் இல்லாமல் போக மாட்டார் நம்ம காட்டு முனியப்பன். அந்த அருவாக்கு என்ன பலன்? அந்த அருவா பார்த்தோன்னா நிறைய பேர் பயந்துருவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த காட்டு முனியப்பன் சொல்லுவாங்க. இந்த காட்டு முனியப்பன் அந்த அருவா மேலே அவ்வளோ அற்புதமாக கொண்டு போகிறாரு. வீர கம்பீரமோட போகிறாரு. அதுக்கு என்ன காரணம்?
அதாவது காட்டு முனியப்ப அருவா எடுத்துகிட்டு போகிற துஷ்ட சக்திகள் வந்து விலகிரும். ஆனால் வேட்டைக்கு போகிறாரு, காவக்காரர் வேட்டைக்கு போகிறாருன்னா கண்டிப்பாக அவர் கையில் வந்து ஈட்டி தான் எடுத்துகிட்டு போகிறாரு. ஈட்டி தான் வந்து வேட்டைக்காரங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஆயுதம். எங்கே இருந்தாலும் விசிறுவாங்க. அந்த மாதிரி ஈட்டி தான் வந்து வேட்டைக்கு எடுத்துகிட்டு போகும்போது ஈட்டி தான். ஆனால் வந்து காவக்காரருக்கு வந்து அருவா வந்து துஷ்ட சக்திகளை வந்து விரட்டுறதுக்காகவும், இந்த அருவாளில் வந்து தலையை சுற்றி கனி சொருவும் போது அவங்களுக்கு எந்த ஒரு தீவினை இருந்தாலும் சரி அது விலகிரும். அதனாலேயே நம்ம கோயிலில் வந்து அமாவாசை அன்னைக்கு ஒரு 6 கனி வாங்கி தலையை சுற்றி வேரில் சொருவிட்டு போகிறது இது வரைக்கும் வழக்கமாக வச்சுருக்கிறாங்க.